Hello friends, welcome to SASTIKA kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஒரு சிவப்பு சோயா பீன்ஸ் வச்சு குழம்பு பண்ண போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். இதில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. இந்த சீசனில் வந்து இந்த சோயா பீன்ஸ் வரும்போது வந்து நம்ம இதை வச்சு குழம்பு பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கப்பு வந்து சோயா எடுத்துருக்குறோம். ஒரு அரை கிலோ சோயா வாங்கி நல்லா உரித்து எடுத்துக்கிடுவோம். கத்திரிக்காய் வந்து ஒரு ஏழு கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம். அடுத்து வந்து குழம்பு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரு பத்து வெங்காயம் ஒரு பத்து வெள்ளைப்பூடு வந்து நல்லா வதக்கி அரைச்சி ஊற்றுறதுக்காக எடுத்துருக்குறோம். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கிறோம். தக்காளி பழம் ஒரு ரெண்டு பழம் எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம டக்குன்னு குக்கரில் வேகமாக ஒரே குழம்பா வந்து நம்ம தாளிச்சிடலாம். இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயமும் பூடையும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி செக்கு கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நல்லா சிவப்பு கலரில் வறுத்து எடுத்துக்கிடுவோம். கலர் இந்த மாதிரி நல்லா சிவப்பாக மாறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு இதையும் சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுக்கிடுவோம். இதோட தேங்காயோடு சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ குக்கரில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய், செக்கு கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு ரெண்டு, கல்பாசி ஒன்று, கிரா பிரிஞ்சி இலை ஒன்று, சோம்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுருவோம். இது நல்லா செவந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கின உடனே நம்ம ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இதோட ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கிடுவோம். குழம்பு நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகா பொடியும் நம்ம சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்குவோம். ஒரு ஒன்று ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் போட்டிருக்கோம். காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்குவோம். நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த சோயா பீன்ஸு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல, சோ சோயா பீன்ஸை சேர்த்து வதக்கலாம். சோயா பீன்ஸும் கத்திரிக்காயும் சேர்த்து வதக்கிட்டு அப்படியே தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒன்றாவே குழம்பு நம்ம கூட்டி வச்சிடலாம். வேகமாக பண்ணிடலாம். வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், வெங்காயம், பூண்டு, சீரகம் வந்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து அரைச்சி ஊற்றிடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் ஒரு கால் கப்பு தேங்காய் எடுத்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், பூண்டு, சீரகம், சோம்பு இதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு சோயா பீன்ஸு, கத்திரிக்காயும். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் அப்படியே நம்ம சேர்த்துடலாம். தண்ணி வந்து நமக்கு தேவைப்படுற அளவு ஊற்றிக்கோங்க. குழம்பு வந்து எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இந்த ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்து ஊற்றிடுவோம். அப்படியே வச்சு மூடி வச்சு ஒரு விசில் விட்டோம்னாவே போதும், உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுருவோம். இதில் புளி வந்து நான் சும்மா கொஞ்சம் மட்டும் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் புளி சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா தக்காளி பழம் மட்டுமே உங்களுக்கு போதும். அப்படியே நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லாயிருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போட்டிருந்த கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
soya beans கத்திரிக்காய் குழம்பு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வச்சுருந்த கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் எப்படி உடையாமல் இருக்குது. நம்ம குக்கர்லேயே தான் ஒன்றா தான் தாளிச்சிருக்கோம். நம்ம சிவப்பு சோயா பீன்ஸை செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ராஜ்மா பயிரையும் ஊற வச்சு வேக வச்சு இதே மாதிரி கூட நீங்கள் குழம்பு பண்ணலாம். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. SASTIKA KITCHEN உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.